இன்றைக்கி என்ன அப்படின்னா அண்ணா சீரியலோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பரணி எதுக்கு சண்முகம் இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே சௌந்தரபாண்டி வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புறப்போ முத்துப்பாண்டி இருந்துட்டு எங்கே இந்நேரத்துக்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பரணி இருந்துட்டு ஒன்றுமே எதுவும் பேசாமல் இருக்காங்க. அதுக்கு சௌந்தரபாண்டி இருந்துட்டு, பரணி நம்மள மாதிரி என்ன வெட்டி பையலா, அவளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, அவள் போயிட்டு வரட்டும், நீ ஏன்டா தேவையில்லாம அது இது பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியை இது பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களும் கிளம்பிடுறாங்க. பரணி போயிட்டு அந்த சாமியாரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமியாரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. சாமியார் பார்க்க போகையில் அங்கே இருக்கிற அவங்களோட சிஷ்யன் வந்துட்டு, இந்நேரத்துக்கெல்லாம் யாரும் சாமியார் பார்க்க மாட்டாங்க, இந்நேரத்துக்கு இந்த டைமில் யாரையும் பார்க்க மாட்டாங்க, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருந்து நான் இல்லை, நான் சாமியார் பார்த்தே தான் ஆகணும், எனக்கு முக்கியமான விஷயம் ஒன்று தெரியணும், நான் பார்த்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சாமியார் வந்து தியானத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் தியானத்துலேருந்து திடீர்னு முழிச்சு, பரணின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு என்னை தேடி, அந்த பொண்ணை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிஷியன்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் சிஷியனும் வந்து, உங்கள் பேர் பரணியா, உங்களை கூப்பிட்றாங்க சாமியார், வாங்க உள்ள அப்படின்னா, என் பேர் எப்படி தெரியும் சாமியாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் போகிறாங்க பரணி சாமியாரை பார்க்க உள்ள. அதுக்கப்புறம் பரணிட்டு போயிட்டு, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், உங்கள் வீட்டுக்காரர் பேர் சண்முகம் தானே அப்படின்னா, ஆமாம், அவள் உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் இசக்கியோட வளகாப்புக்கு வரல, என்ன பிரச்சனைன்னு தெரில, என்ன சொன்னீங்க, எனக்கு தெரியணும், உண்மை தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அதே மாதிரி சண்முகத்துக்கு காதில் சொல்ல மாதிரியே பரணிக்கும் காதில் சொல்கிறாங்க. பரணி அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதிர்ச்சி ஆகிட்டு இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் நின்றுட்டுருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த பிரச்சனை தெரிஞ்ச உங்களுக்கு இந்த பிரச்சனையோட முடிவு என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும், இந்த பிரச்சனையோட முடிவு இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. பரணி சாமியார்கிட்ட. சாமியார் இருந்துட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் இந்த பொண்ணை முதல்ல வெளியே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஷியன்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களும் அந்த பரணியை கூப்பிட்டு வந்து வெளியே விட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் அவங்க அதிர்ச்சியில் அப்படியே வந்துட்டுருக்காங்க. சண்முகம் வந்து இந்த செய்தி கேட்டதுலேருந்து ஒரு மாதிரியாகி குடிச்சிட்டு நடந்து ரோட்டில் வந்துட்டுருக்குறாங்க. அதை பார்த்தோன்னே பரணி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர்றாங்க. வீட்டில் விட்டோன்னா, என்ன இந்நேரத்துக்கு இப்படி இந்த நிலமையில பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சண்முகத்தோட அப்பா கேட்குறாங்க. ஏன் பரணி நீ வா உள்ளே வா அப்படின்னு சொல்லி, ஏன் இங்கே நின்றுட்ட, சண்முகத்தை மட்டும் வந்து உள்ளே விட்டுட்டு நீ ஏன் இங்கே நின்றுட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா நான் வரமாட்டேன், சண்முகம் வந்து என்னை எப்போ கூப்பிட்றானோ அப்போ தான் நான் வருவேன், அது மட்டும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க. சண்முகத்தை விட்டுட்டு பரணி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டோன்னே சவுந்தரபாண்டியன் கேட்குறாங்க, என்ன அவனுக்கு என்ன ஆனால் உனக்கு என்ன, அவனை எதுக்கு போய் நீ அங்கே விட்டு போட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை ஏன் அங்கே விட்டுட்டு வந்தேன்னு இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பரணி இருந்துட்டு அவனுக்கு என்னாலும் விடுறதுக்கு அவன் வேறு யாரும் இல்லை, என்னுடைய புருஷன். நான் அவனுக்கு என் மேலே கோவம் தான், எனக்கு அவன் மேலே கோவம் தான். ஆனால் அவன் எப்படி போகட்டுங்கிற கோவம் அப்படின்ட்டுலாம் நான் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் உடனே சவுந்தரபாண்டியன் அதிர்ச்சி அடைந்துட்டு, என்ன இவன் சண்டை போட்டு வந்துட்டான், நம்ம முழுமையாக நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா இன்னும் அவன் பாசம் விட்டு போகலையா பரணி அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இசக்கி இருந்துட்டு எங்கள் அண்ணன் இந்த நிலமையிலையா பார்க்கணும், எங்கள் அண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஏன் இந்த மாதிரி பண்ணுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அழுகுறாங்க. அப்புறம் பரணி வந்துட்டு அதுக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சுச்சு.